விஜயாவுக்கு ஆப்பு வைக்க வந்த ஸ்டூடண்ட் முத்து உடைச்ச உண்மை, அதிர்ச்சியில் இருக்கிற அண்ணாமலை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் விஜயாவோட டான்ஸ் கிளாஸ்க்கு புதுசாக காதல் ஜோடிகள் வந்து சேர்ந்துருக்கிறாங்க. அதில் விஜயாவோட ஃபேவரட் ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குமே வந்து அந்த குடும்பத்துக்கே அதிர்ச்சி கொடுக்குறாரு. ஸோ அந்த வகையில் இன்னும் எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா விஜயாவோட டான்ஸ் கிளாஸில் காதல் ஜோடிகள் ரெண்டு பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து அவங்களுக்கு விஜயா பரதம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த காதல் ஜோடிகள் விஜயாவுக்கு ஐஸ் வைக்க விஜயா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கத்தில் ஸ்ருதியை சமாதானப்படுத்த ரவி ரெஸ்டாரண்ட்டுக்கு கூப்பிடுறாரு. முதல்ல வர மறுக்கிற ஸ்ருதி அதுக்கப்புறமா ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்ப முடிவெடுக்கிறாங்க. அந்த நேரத்தில் முத்து கிறிஷோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு தான் போனது, அதுக்கப்புறமா அங்கே அவங்களுடைய பாட்டி கிறிஷோட அம்மா பற்றி சொன்ன உண்மைகள், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே வீட்டில் வந்து சொல்ல மனோஜ் கிறிஷோட அம்மா தனக்கு ஒரு மகன் இருக்கிறதையும் மறைச்சி இன்னொரு கல்யாணம் பண்ண போகிறா அப்படின்னா அவளை கல்யாணம் பண்ண போகிறா அந்த கேனையை யாருன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் தான் அந்த கேனையை அப்படிங்கிறது தெரியாமலேயே பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அண்ட் இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விஜயாவோட டான்ஸ் கிளாஸில் விஜயாவை இனி எல்லாருமே மாஸ்டர் அப்படின்ட்டு தான் கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரியா பார்வதி சொல்ல எல்லாரும் அப்படியே கூப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. இதனால் விஜயாவுமே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா கிளாஸ் முடிஞ்சதும் டான்ஸ் கிளாஸ் ஸ்டூடெண்ட் பைக்கில் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விடுறாரு விஜயாவை. அதோட விஜயாவோட பேக்கை மேலே எடுத்துக்கிட்டு வந்து கொடுக்க விஜயா ஏதோ தன்னை பெரிய மாஸ்டர் அப்படிங்கிற மாதிரியா தன்னுடைய குடும்பத்துக்கிட்ட பில்டப் கொடுத்து பேசுகிறாங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போலவே விஜயாவுக்கு பல்பு கொடுக்குறாரு. அதோட இவன் ரொம்ப வழியிறானே அப்படிங்கிற மாதிரியாவும் முத்து வந்துட்டு அவனை திட்டுறாரு. அதுக்கு விஜயா என்னோட ஸ்டூடெண்ட்டை யாரும் எதுவும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பதிலடி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா முத்து வீட்டில் எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு கிறிஷ் பற்றி பேச ஆரம்பிக்க அதை படிக்கட்டில் நின்று ரோகிணி பார்த்தீங்கன்னா ஒட்டு கேட்குறாங்க. ஸோ இதோட இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலாக இந்த வீக் ஃபுல்லாகவே கண்டிப்பாக Sirakadikka Aasai serial பயங்கர பரபரப்பாக இருக்க போகுது. Because Muthu and Meena பார்த்தீங்கன்னா கிறிஷை தத்தெடுக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வீட்டில் யார் என்ன சொன்னாலுமே எனக்கு பிரச்சனையே கிடையாது, கிறிஷோட பாட்டியை ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் கிறிஷை தத்தெடுத்துடுவேன் அப்படிங்கிற மாதிரியா அவருடைய முடிவில் அவர் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. ஆக்சுவலாக இந்த முடிவு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரோகிணியோட கையில் தான் இருக்குது. Because Rohini வந்துட்டு தன்னுடைய அம்மா கிட்ட சொல்லி ஓகே அவங்க அப்படி கேட்டாங்கன்னா நீ ஓகே சொல்லிடு அப்படிங்கிற மாதிரியா ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டாங்க அப்படின்னா கிறிஷோட பாட்டி பார்த்தீங்கன்னா ஓகே சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா முத்து அண்ட் மீனாவோட கிறிஷ் இந்த வீட்டுக்கு வந்துடுவார். அதுக்கப்புறமா ரோகிணி பார்த்தீங்கன்னா தன்னோட மகனை டெய்லி பார்த்து அவனை பாசமாக பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா ஒரு வகையான பிளான் போடலாம். அண்ட் அப்படி இல்லை அப்படின்னா கிறிஷ் இந்த வீட்டுக்கு வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நாம மாட்டிக்குவோம் அப்படிங்கிற மாதிரியா பயந்து தன்னுடைய அம்மா கிட்ட முத்து அண்ட் மீனா அந்த வீட்டுக்கு வந்தாலே நீ மூஞ்சி கொடுத்து கூட பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்த கேட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீ நோ சொல்லிடும் அப்படிங்கிற மாதிரியா ஷோராக சொல்ல போகிறாங்க. So anyway Muthu and Meena வந்துட்டு கிறிஷை தத்தெடுக்க போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ரோகிணியோட கையில் தான் இருக்குது. ஸோ எனிவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.